ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி ஒரு சம்பவம் தாங்க கர்நாடகால வந்து நடந்திருக்கு. கர்நாடகால உள்ள ஃபேமஸ் ஆக்டரான தர்ஷன் வந்து அவரோட ரசிகரையே கொலை பண்ணிட்டாரு அப்படின்ற வழக்குல அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். தர்ஷன் அப்படின்ற ஆக்டர் வந்து அவரோட காதலியான பவித்ரா கவுடா கூட தாங்க வந்து வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஆனா இவருக்கு முன்னாடியே விஜயலட்சுமி அப்படின்ற மனைவி வந்து இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் வந்து பிரிஞ்சுதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல தான் தர்ஷனும் பவித்ரா கவுடாவும் வந்து காதலிச்சு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்துல தான் தர்ஷனோட ஃபேனான ரேணுகாசாமி வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த பவித்ரா கவுடாவை பத்தி இன்ஸ்டால வந்து தவறான கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிருக்காருங்க. ஒன்னாலதான் வந்து அவங்க கணவன் மனைவியா இருந்தவங்க வந்து பிரிஞ்சாங்க, நீங்க தான் வந்து இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பவித்ரா கவுடாவை பத்தி நிறைய தவறான விமர்சனங்கள் எல்லாத்தையுமே வந்து பண்ணிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்த பவித்ரா கவுடா வந்து ரேணுகா சுவாமி மேல மிகப்பெரிய கோபத்துக்கு உள்ளாயிட்டாங்க. எப்படி நம்மளை பத்தி இந்த மாதிரி விமர்சனம் பண்ணலாம், என்னைய பத்தி பர்சனல் மேட்டரை எப்படி அவங்க வந்து பேசலாம்னு சொல்லி ரொம்பவே கோபமாயி அந்த ரேணுகா சுவாமி எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அப்படி இருக்கிற சமயத்துல தான் இந்த பவித்ரா கவுடா என்ன பண்றாங்கன்னா, எப்படியாவது ரேணுகா சுவாமியை வந்து தான் இருக்கிற இடத்துக்கு வந்து கூட்டு வந்து அவங்கள வந்து கொலை பண்ணணும் அப்படின்னு வந்து பிளான் பண்றாங்க. அப்படி இருக்கிற சமயத்துல தான் ரேணுகா சுவாமியை வந்து பெங்களூருக்கு வந்து கூப்பிட்டு வராங்க. அப்படி வந்து கூட்டு வந்து ஒரு கார் ஷெட்ல வந்து அடைச்சு இந்த பவித்ராவும் தர்ஷனும் போட்டு அந்த ரேணுகாசாமி அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. அடிச்சது மட்டும் இல்லாம சவத்துல போய் தள்ளி விடுறது, வண்டியில போய் வந்து இடுக்கி வைக்கிறதுன்னு சொல்லி இது மாதிரி அவங்கள பயங்கரமா சித்திரவதை வந்து பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி சித்திரவதை அனுபவிச்ச அவங்க வந்து ஒரு கட்டத்துல ரேணுகாசாமி வந்து மயங்கி விழுந்து உயிரிழந்துட்டாருங்க. இந்த ஒரு விஷயத்த கேட்டவுடனே தர்ஷன் என்ன பிளான் பண்ணிட்டாருன்னா, நம்ம தான் இந்த கொலையை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தெரியக்கூடாது, அதுக்காண்டி எப்படியாவது வந்து இந்த ஒரு விஷயத்துல பொறுப்பேற்கிறதுக்காண்டி 4 பேரை செட் பண்ணணும்னு சொல்லி நிறைய பேரை வந்து செட் பண்ணி அவங்களுக்கு காசெல்லாம் வந்து கொடுத்து செட்டில் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை அப்படியே வெளியே தெரியாம மறைச்சிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிருக்காங்க. ஆனா எப்படியோ இந்த விஷயத்துல வந்து தர்ஷனுக்கும் சம்மந்தம் இருக்கு அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சு இப்போ வந்து தர்ஷன் உட்பட நிறைய பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த விஷயத்துல இன்னுமே விசாரணை வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. உண்மையிலே இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்கும்போது நமக்கு பயங்கர அதிர்ச்சியா வந்திருக்குங்க. ஏன்னா படத்துல வர மாதிரி காட்சிகள் எல்லாமே வந்து இப்ப நிஜத்துல வந்து நடந்திருக்கு. உண்மையிலே இந்த விஷயத்துல Actor Darshan வந்து ஏன் இந்த மாதிரி விபரீத முடிவு எடுத்தாருன்னே தெரியல. அவரோட காதலியான பவித்ரா வந்து தவறா விமர்சனம் பண்றாங்க, தவறா வந்து கருத்துக்களை வந்து போடுறாங்க அப்படின்னா அவருக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸுக்கு வந்து ரேணுகாசாமி மேல மிகப்பெரிய நடவடிக்கையை வந்து எடுக்க வச்சிருக்கலாம். அவர் மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அவரை போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள தள்ளிருக்கலாம். இந்த மாதிரி பல ஆப்ஷன்ஸ் வந்து தர்ஷனுக்கு வந்து இருக்கு. இப்படிலாம் வந்து இருக்கும்போது தன்னோட காதலியை விமர்சனம் பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி ஒரு விபரீத முடிவு எடுத்திருக்காரு பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தாங்க வந்து ஆச்சரியமா வந்திருக்கு. கண்டிப்பா இந்த ஒரு விஷயம் வந்து கர்நாடகா ஃபிலிம் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த எல்லா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலையும் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு.
இந்த விஷயத்துல இப்போ வந்து கைது பண்ணியிருக்காங்க. விசாரணை வந்து நடந்துகிட்டு இருக்கு. இனி வந்து விசாரணை நடக்க நடக்க தான் இந்த விஷயத்துல வந்து என்னெல்லாம் வந்து நடந்துச்சு, இதுக்கு பின்னாடி என்ன யாரெல்லாம் வந்து இருக்காங்க அப்படின்றது தெளிவாக வந்து தெரிய வரும். கண்டிப்பா இந்த விஷயத்துக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் தகுந்த தண்டனை வந்து கொடுத்தே வந்து ஆகணுங்க. ஏன்னா ஒரு ஹீரோ வந்து இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதை வந்து சாதாரணமாக விடக்கூடாது. இதை வந்து ஒரு சீரியஸ் இஷ்யூவாக எடுத்து போலீஸார் அடுத்தடுத்த நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அடுத்து நடக்காம வந்து நம்ம வந்து தடுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.